ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சாத்தானின் மைதானத்தில் நுழைய வேண்டாம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மார்க்கு பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். செர்னோபில் அணு உலை விபத்திற்கு முன் செர்னோபில், பிரிப்பியாட் பட்டணங்கள் மற்றும் நூற்றி எண்பத்தி ஏழு சிறு குடியிருப்பு பகுதிகளில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கும் அதிகமாக வாழ்ந்து வந்தனர். விபத்து நடந்தது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம். அதன் பின் மே மாதம் இரண்டாம் தேதி விபத்து நடந்த பகுதியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் சுற்றளவிலுள்ள அனைத்து குடியிருப்பு பகுதிகளும் மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்றவைகளாக அறிவிக்கப்பட்டது. அங்குள்ளவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டு வேறு இடங்களில் குடியமர்த்தப்பட்டனர். இந்த பகுதியில் கதிர்வீச்சின் காரணத்தினால் பைன்மரக் காடுகள் பாதிக்கப்பட்டது. மரங்கள் ஒருவித ஆரஞ்சு நிறமாக மாறி பட்டு போயிற்று. அந்த மரங்களிலும் கதிர்வீச்சு அதிகமாக காணப்பட்டதால் அதை உபயோகிக்க முடியாது. எனவே அவைகளை எந்திரங்கள் மூலம் வெட்டி சாய்த்து தரைக்கடியில் புதைத்து விட்டனர். அங்கிருந்தும் ஆபத்தான கதிர்வீச்சு வருவதாக கண்டுபிடித்துள்ளனர். அந்த பகுதியில் இருந்த ஏராளமான வாகனங்கள், இராணுவ ஹெலிகாப்டர்கள், தளவாடங்கள் அனைத்தும் கதிர்வீச்சுக்கு உட்பட்டதால் அவைகளை உபயோகிக்க கூடாது. எனவே அவைகளை எண்ணூறுக்கும் அதிகமான வாகன கல்லறை தோட்டங்கள் உண்டாக்கி அதில் நிறுத்தி வைக்கப்பட்டன. செர்னோபில் ஆற்றங்கரையிலுள்ள துறைமுகத்தில் கதிர்வீச்சால் பாதிக்கப்பட்ட ஏராளமான கப்பல்கள் எந்த உபயோகமும் இன்றி அங்கேயே நிற்கின்றது. இது தடை செய்யப்பட்ட பகுதி. இங்குள்ள எதை உபயோகித்தாலும் கதிர்வீச்சுக்குள்ளாகி பல வியாதிகளும் உடல் ஊனமும் மரணமும் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அங்குள்ள பொருட்கள் எதையும் யாரும் தொடக்கூடாது. குடியிருப்பில்லாமல் வீடுகள் அப்படியே விடப்பட்டுள்ளதால் திருடர்கள் உள்ளே புகுந்து தொலைக்காட்சி பெட்டி, வீட்டு உபயோக ஜாமான்கள், இரும்பு தகரங்கள் போன்றவற்றை திருடுவதும் மரம் வெட்டுதல் போன்ற சட்ட விரோதமான செயலில் ஈடுபடுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. இவைகளை உபயோகித்தால் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். அது ஆபத்தான பகுதி என்று தெரிந்த பின்னரும் சுமார் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் அந்த பகுதியில் குடியிருக்கவும் செய்கின்றனர்.
சாத்தானோடும் சாத்தானின் சோதனை அரங்கில் நாம் விளையாடுவதும் வாழ்வதும் நமது ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும். இதை தெரிந்த பின்னரும் சிலர் அதற்குள் நுழைவதும் தங்கி தாபரிப்பதும் நடப்பதால் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வியாதியால் பீடிக்கப்பட்டவர்களாகவும் காயம்பட்டவர்களாகவும் ஜீவிக்கின்றனர். சிலர் ஆவிக்குரிய மரணத்தையும் அடைகின்றனர். சாத்தானின் சோதனை பகுதிகள் மிகவும் ஆபத்தானவை. அதில் நுழைய வேண்டாம். இந்த செய்திகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எழுதப்பட்டது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.